ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாடி தோட்டத்தில் உள்ள சில செடிகளை பார்க்கலாம் வாங்க. இது என்ன பழம் தெரியுதுங்களா? இந்த பழத்தை சுற்றியுள்ள இதழ் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. சம்பங்கி செடியில் பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த செடி வச்சு ஒரு ஒன்றரை மாதம் இருக்குங்க. இந்த பாட்டில் கேசவர்தினி விதைகளை தூவி விட்டிருந்தேங்க. விதைகள் முளைத்து செடிகள் வளர ஆரம்பிச்சிருக்குங்க. இதில் சேஞ்சிங் ரோஸ் செடி வச்சுருக்கேங்க. அதுலேயும் துளிர்க்க ஆரம்பிச்சிருக்கு. இது குண்டுமல்லி செடிங்க. இது விக்ஸ் துளசி செடிங்க. இது பெப்பர்மெண்ட் வாசனை வருதுங்க. இந்த இலையை முகர்ந்து பார்த்தா இதில் பூக்களும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Enjoy gardening.